ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அண்ட் then further detail எல்லாமே இந்த வீடியோ நம்ம பார்த்துடலாம். இது ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ இதுக்கான ஃபர்தர் டீட்டெயில் எல்லாமே வந்து இந்த செக்மெண்ட்டில் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நோட்டிஃபிகேஷன் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட ஒர்க் பிளேஸுமே வந்து அங்கே தான் இருக்கும். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது. இதற்கான பணியின் பெயர் கவுன்சிலர் அண்ட் அவுட்ரீச் ஒர்க்கருக்காக வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. இதற்கான கல்வி தகுதியானது 10+2+3 இந்த கல்விக் கொள்கையின் அடிப்படையில் 10th, 12th and then ஏதேனும் ஒரு யூஜி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேலரி பேக்கேஜ் பொறுத்த வரைக்கும் ஃபார் கவுன்சிலர் ருபீஸ் 14,000-உம் அண்ட் ஃபார் அவுட்ரீச் ஒர்க்கருக்கு ருபீஸ் 8,000-உமே வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பானது மேக்ஸிமம் 40 இயர்ஸ் இருக்கணும், அதுக்கு மேலே தாண்டக்கூடாது. இதற்கு முழுமையாக தேர்வு கிடையாது. ஒன்லி டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் உங்களை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் உங்ககிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட்ஸ்க்கான காப்பீஸ் அண்ட் then உங்களோட அப்டேட்டட் சிவி, அது கூடவே நோட்டிஃபிகேஷன் கூட ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் ஃபில் பண்ணி பர்டிகுலர் அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுக்கான போஸ்டல் அட்ரஸ்: மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, எண் 317, KTS, Manitheru, Mamallan Nagar, Kanchipuram, pincode 631502. On or before May 16, 2022க்குள்ளே இந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபார் மோர் டீட்டெயில்ஸ் இது கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து தரவாக செக் பண்ணி பாருங்கள். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது கூடவே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். ஸோ அதையுமே ஃபில் பண்ணி அட்டாச் பண்ணி தான் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். And for more videos please follow our channel. Thanks for வாட்சிங் this video.